Hello friends, welcome back to Hindi Miss. Hindi Parichay புக்கில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு 11 லெசன்ஸ்க்கான வீடியோஸையும் பார்த்து படித்து நல்லா புரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி 12th லெசனை படிக்கலாமா?
பேஜ் நம்பர் 47 எடுத்துக்கோங்க.
12th லெசனுக்கு பேக் சைடில் நியூ வேர்ட்ஸ் எல்லாம் மீனிங்ஸோடு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. அப்போ தான் லெசன் ரீட் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். 12th லெசனில் இன்னும் கொஞ்சம் நியூ வேர்ட்ஸ் இருக்குது, அதெல்லாம் இங்கே கொடுத்துருக்கேன். அதெல்லாம் நோட்டில் பார்த்து எழுதிக்கோங்க. அதை புக்லேயே படிச்சுக்கலாம், இதை வந்து நோட்டில் பார்த்து எழுதி வச்சு படிச்சுக்கோங்க. இந்த எல்லா நியூ வேர்ட்ஸ்க்குமே மீனிங்ஸ் தெரிஞ்சாதான் உங்களுக்கு லெசன் ரீட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த மீனிங்ஸ் எல்லாம் நல்லா மனப்பாடம் பண்ணிவிட்டு அப்புறமா லெசன் ரீட் பண்ணுங்கள். இந்த 12th லெசனோட நேம் ஷரீர் கே அங். ஷரீர்னா உடல், பாடி. அங்குனா பகுதிகள், பார்ட்ஸ். உடல் உறுப்புகள், பார்ட்ஸ் ஆஃப் the பாடி. நம்முடைய உடல் உறுப்புகளுடைய பெயர்களை ஹிந்தியில் படிக்க போகிறோம். அதனுடைய பயன்பாடுகளையும் ஹிந்தியில் தெரிஞ்சுக்க போகிறோம். இங்கே சில உடல் உறுப்புகளுடைய பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது கீழேயே அதோடைய ஹிந்தி பெயர்களும் கொடுத்துருக்காங்க. இப்போ படிக்கலாம். ஃபஸ்ட்டு கண், கண்ணுக்கு ஆங்க், காது கான், மூக்கு நாக், வாய் முஹ், பல் தாந்த், உதடு ஹோன்ட், கை ஹாத், கால் பயிர், விரல் உங்களி, முடி பால். இந்த வேர்ட்ஸ் எல்லாம் ஒரு 5 டைம்ஸ் ரீட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் அந்த பிக்சருக்கான ஹிந்தி வேர்டு என்னன்றதை பார்க்காமே சொல்ல முடியும். இப்போ ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் படிக்கலாமா? ஆங்க், கான், நாக், முஹ், ஹாத், பயிர், உங்களி, ஆதி ஷரீர் கே அங்கு ஹைம். ஆங்க்னா கண், கான்னா காது, நாக்னா மூக்கு, முஹ்னா வாய், ஹாத்னா கை, பயிர்னா கால், உங்களினா விரல், ஆதினா முதலியவை, ஷரீர் கே அங்கு ஹைம் உடலின் உறுப்புகள். ஆங்க், கான், நாக், முஹ், ஹாத், பயிர், உங்களி, ஆதி ஷரீர் கே அங்கு ஹைம். கண், காது, மூக்கு, வாய், கை, கால், விரல் முதலியவை உடலினுடைய உறுப்புகள். சிர் ஷரீர் கா ஊப்பரி பாக் ஹை. சிர்னா தலை, ஷரீர் கானா உடலினுடைய, ஊப்பரி பாக் மேல் பாகம், ஊப்பர்னா மேலே, பாக்னா பாகம், அதாவது பார்ட்டுன்னு அர்த்தம். இது பாகுன்றது பெண்பால் வார்த்தை, அதனால ஊப்பரின்னு வந்திருக்கு. ஊப்பரி பாக்னா மேல் பாகம். சிர் ஷரீர் கா ஊப்பரி பாக் ஹை, தலை உடலினுடைய மேல் பாகம். சிர் பர் பால் ஹோத்தே ஹைம். சிர் பர்னா தலைமேல், பால்னா முடி, ஹோத்தே ஹைம் ஹோனா இருத்தல்னு அர்த்தம், ஹோத்தே ஹைம்னா இருக்கின்றன. சிர் பர் பால் ஹோத்தே ஹைம் தலைமேல் முடி இருக்கின்றன. ஏ காலே யா சஃபேத் ஹோத்தே ஹைம். ஏனா இவை, காலேனா கருப்பு, யானா அல்லது, சஃபேத்னா வெள்ளை.
ஹோத்தே ஹைம்னா இருக்கின்றன. ஏ காலே யா சஃபேத் ஹோத்தே ஹைம், இவை கருப்பாக அல்லது வெள்ளையாக இருக்கின்றன. இந்த சென்டென்ஸில் இவைன்னு குறிப்பிடுறது முடியை குறிப்பிடுறாங்க. முடி கருப்பாகவோ அல்லது வெள்ளையாகவோ இருக்கின்றனன்னு சொல்கிறாங்க. சேஹரே மே தோ ஆங்கே பாஸ் பாஸ் ஹைம். சேஹரானா முகம், சேஹரே மேனா முகத்தில், தோ ஆங்கே இரண்டு கண்கள், ஆங்க்னா கண்ணு, ஆங்கேம்னா கண்கள், பாஸ் பாஸ் அருகருகில், பாஸ்னா அருகில் தெரியும் இல்லையா, பாஸ் பாஸ்னா அருகருகில், ஹைம் இருக்கின்றன. சேஹரே மே தோ ஆங்கே பாஸ் பாஸ் ஹைம், முகத்தில் இரண்டு கண்கள் அருகருகில் இருக்கின்றன. आंखों के नीचे बीच में एक नाक और नाक के नीचे मुँह है. கே நீச்சேனா கீழேன்னு அர்த்தம். ஆங்கோங் கே நீச்சே கண்களுக்கு கீழே, பீச் மே, பீச் மேனா நடுவில்னு போன லெசன்லேயே பார்த்தோம். ஏக் நாக் ஒரு மூக்கு, और நாக்கு கே நீச்சே, கே நீச்சேனா கீழே, நாக்கு கே நீச்சேனா மூக்குக்கு கீழே, முஹு ஹை வாய் இருக்கிறது. आंखों के नीचे बीच में एक नाक और नाक के नीचे मुँह है. கண்களுக்கு கீழே நடுவில் ஒரு மூக்கு மற்றும் மூக்குக்கு கீழே வாய் இருக்கிறது. முகத்தில் கண்கள் இருக்குது, கண்களுக்கு கீழே மூக்கு இருக்குது, மூக்குக்கு கீழே வாய் இருக்குது. இது எல்லாமே ஹிந்தியில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. முகக்கே அந்தர் ஜீப் அவுர் தாந்த் ஹைம். முகுக்கே அந்தர், கே அந்தர்னா உள்ளேன்னு அர்த்தம், முகுக்கே அந்தர்னா வாய்க்குள்ளே, ஜீப்னா நாக்கு, அவுர்னா மற்றும், தாந்த்னா பற்கள், ஹைம் இருக்கின்றன. முகுக்கே அந்தர் ஜீப் அவுர் தாந்த் ஹைம், வாய்க்குள்ளே நாக்கு மற்றும் பற்கள் இருக்கின்றன. ஆங்கோங் கே ஊப்பர் மாத்தா ஹை. ஆங்கோங் கே ஊப்பர், ஊப்பர்னா மேலேன்னு பார்த்தோம் இல்லையா, ஆங்கோங் கே ஊப்பர்னா கண்களுக்கு மேலே, மாத்தானா நெற்றி, கண்களுக்கு மேலே நெற்றி இருக்கிறது. ஆங்கோம் கே ஊப்பர் மாத்தா ஹைனா கண்களுக்கு மேலே நெற்றி இருக்கிறது. நாக்கு கே தோனோம் ஓர் கால் ஹைம். இங்கே வந்து ஓர், இது அவுர்னு நினச்சிக்காதீங்க, ஓர். இங்கே தோனோம் ஓர்னு கொடுத்துருக்காங்க. தோனோம்னா இரு, ஓர்னா பக்கம், இரு பக்கம். நாக்குக்கே தோனோம் ஓர் மூக்கினுடைய இரு பக்கமும், கால் ஹைம், கால்னா கன்னங்கள் இருக்கின்றன, கால்னா கன்னம். நாக்குக்கே தோனோம் ஓர் கால் ஹைம், மூக்கினுடைய இரு பக்கமும் கன்னங்கள் இருக்கின்றன. காலோம் கே பாஸ் தோ கான் ஹைம். காலோம் கே பாஸ், கே பாஸ்னா அருகில், காலோம் கே பாஸ்னா கன்னங்களுக்கு அருகில், தோ கான் ஹைம் இரண்டு காதுகள் இருக்கின்றன. ரெண்டு கன்னங்களுக்கும் பக்கத்துல ரெண்டு காதுகள் இருக்கின்றன. காலோம் கே பாஸ் தோ கான் ஹைம், கன்னங்களுக்கு அருகில் இரண்டு காதுகள் இருக்கின்றன.
இப்போ ஃபஸ்ட் பேரால ஃபுல்லாக நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய பார்ட்ஸ் என்னென்ன இருக்குது, அது எங்கெங்கே இருக்குன்றதை பார்த்துட்டோம். இவற்றினுடைய உபயோகங்கள், இதனுடைய யூசஸ் என்னென்னன்றதை செகண்ட் பேரால பார்க்க போகிறோம். ஹம் ஆங்கோं से देखते हैं. ஹம்னா நாம், ஆங்கோं से, சேனா ஆள், ஆங்கோं சேனா கண்களால், देखते हैं தேக்னா பார்த்தல், देखते ஹைம்னா பார்க்கிறோம். ஹம் ஆங்கோं से देखते हैं நாம் கண்களால் பார்க்கிறோம். கானோ சே சுன்தே ஹைம், கானோ சேனா காதுகளால், சுன்னுனா கேட்டல், ஹியர் கேட்கறது, சுன்தே ஹைம்னா கேட்கிறோம், காதுகளால் கேட்கிறோம். கானோ சே சுன்தே ஹைம்னா காதுகளால் கேட்கிறோம். நாக் சே சான்ஸ் லேத்தே ஹைம், நாக்குனா மூக்கு, நாக் சேனா மூக்கால், சான்ஸ்னா மூச்சு, லேத்தே ஹைம்னா எடுத்துக்கொள்கிறோம், டேக் பிரீத் சுவாசிக்கிறோம்னு அர்த்தம். நாக் சே சான்ஸ் லேத்தே ஹைம் மூக்கால் சுவாசிக்கிறோம். முஹ் சே காத்தே பீத்தே और போல்தே ஹைம், முஹ் சேனா வாயால், காத்தே சாப்பிடுகிறோம், பீத்தே குடிக்கிறோம், और போல்தே ஹைம் மற்றும் பேசுகிறோம். முஹ் சே காத்தே பீத்தே और போல்தே ஹைம் வாயால் சாப்பிடுகிறோம், குடிக்கிறோம் மற்றும் பேசுகிறோம். கானே பீனே மே ஜீப் और दांत काम आते हैं. கானே பீனே மேனா சாப்பிடுவதில் குடிப்பதில், ஜீப் और தாந்த் நாக்கு மற்றும் பற்கள், காம் ஆத்தே ஹைம் காம் ஆன உபயோகப்படுதல், காம் ஆத்தே ஹைம்னா உபயோகப்படுகின்றன, யூஸ்டு ஃபார்னு அர்த்தம். கானே பீனே மே ஜீப் और தாந்த் காம் ஆத்தே ஹைம் சாப்பிடுவதில் குடிப்பதில் நாக்கு மற்றும் பற்கள் உபயோகப்படுகின்றன. போல்னே மே ஜீப் और ஹோன்ட் காம் ஆத்தே ஹைம், போல்னே மே பேசுவதில், ஜீப் और ஹோன்ட் நாக்கு மற்றும் உதடு, காம் ஆத்தே ஹைம் உபயோகப்படுகின்றன. போல்னே மே ஜீப் और ஹோன்ட் காம் ஆத்தே ஹைம் பேசுவதில் நாக்கு மற்றும் உதடுகள் உபயோகப்படுகின்றன.
இப்போ தேர்ட் பேராகிராஃப் போகலாம். ஹமாரே தோ ஹாத் ஹைம். ஹமாரே, ஹமாரேனா ஹம் ப்ளஸ் கே, ஹம்னா நாம், கேனா உடைய, நம்முடைய, தோனா இரண்டு, ஹாத்னா கைகள், ஹைம்னா இருக்கின்றன, நம்முடைய இரண்டு கைகள் இருக்கின்றன. நமக்கு இரண்டு கைகள் இருக்கின்றன தானே வரணும், ஏன் நம்முடைய இரண்டு கைகள் இருக்கின்றனன்னு வருதுன்னா, ஹிந்தியில் எந்த ஒரு நம்பர் வந்தாலும் அந்த நம்பருக்கு முன்னாடி கே தான் சேர்க்கணும். 1 2 3 4 5 100 எந்த நம்பர் வந்தாலுமே அதுக்கு முன்னாடி கே வரணும். அதனால தான் ஹம் ப்ளஸ் கே ஹமாரே. இதில் போக போக நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ ஹமாரே தோ ஹாத் ஹைம்னா நம்முடைய இரண்டு கைகள் இருக்கின்றன. हम हाथों से सभी प्रकार के काम करते हैं. हम, ஹம்னா நாம், சேனா ஆல், ஹாத்தோம் சேனா கைகளால், சபி பிரகார் கே எல்லா வகையான, போன லெசன்லேயே வந்தது ஆல் டைப்ஸ் ஆஃப் எல்லா வகையான, காம்னா வேலை, கர்த்தே ஹைம்னா செய்கிறோம். ஹம் ஹாத்தோं से सभी प्रकार के काम करते हैं. நாம் கைகளால் எல்லா வகையான வேலைகளும் செய்கிறோம். ஹர் ஹாத் மே பாஞ்ச் பாஞ்ச் உங்கலியா ஹைம். ஹர்னா ஒவ்வொரு, ஹாத் மே, ஹாத் மேனா கையில், பாஞ்ச் பாஞ்ச் ஐந்து ஐந்து, பாஞ்ச்னா ஐந்து, ரெண்டு பாஞ்ச் வந்திருக்கு, ஐந்து ஐந்து. உங்கலியா ஹைம், உங்களினா விரல்னு பார்த்தோம், உங்கலியாம்னா விரல்கள், ஹைம் இருக்கின்றன. ஹர் ஹாத் மே பாஞ்ச் பாஞ்ச் உங்கலியா ஹைம், ஒவ்வொரு கையிலும் ஐந்தைந்து விரல்கள் இருக்கின்றன. ஹம் அப்னே தோ பைரோம் சே சல்தே அவுர் தௌடுதே ஹைம். ஹம்னா நாம், அப்னேனா தன்னுடையன்னு அர்த்தம். இங்கே ஹம் அப்னேனா நாம் நம்முடையன்னு அர்த்தம். இதே தும் அப்னேன்னு வந்து நீ உன்னுடையன்னு அர்த்தம். இங்கே வந்து ஹம் அப்னே நாம் நம்முடைய, தோ பைரோம் சே இரண்டு கால்களால், பைரோம் சேனா கால்களால், இரண்டு கால்களால், சல்தே அவுர் தௌடுதே ஹைம், சல்தேனா நடக்கிறோம், அவுர் தௌடுதே ஹைம் ஓடுகிறோம். ஹம் அப்னே தோ பைரோம் சே சல்தே அவுர் தௌடுதே ஹைம், நாம் நம்முடைய இரண்டு கால்களால் நடக்கிறோம் மற்றும் ஓடுகிறோம். இப்போ நெக்ஸ்ட் பேராகிராஃப் பாருங்க. போஜன் சே சபி அங்கோம் கோ சக்தி மில்தி ஹை. இந்த சக்தியில் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டெழுத்து இக் ப்ளஸ் தி கூட்டெழுத்து வந்திருக்கு, இக் தி, அதுதான் சேர்த்து அப்படி சொல்லிச்சிருக்காங்க. போஜன்னா உணவு, ஃபுட்டு. போஜன் சேனா உணவால், சபினா எல்லா, அங்கோம் கோ அங்குனா பகுதி, கோனா பகுதிகளுக்கு, சபி அங்கோம் கோ எல்லா பகுதிகளுக்கும், சக்தி, சக்தினா ஸ்ட்ரென்த்து, சக்தி. மில்திஹைல மில்னா கிடைத்தல், இங்கே மில்திஹைனா கிடைக்கிறது. போஜன் சே சபி அங்கோம் கோ சக்தி மில்தி ஹை, உணவால் எல்லா பகுதிகளுக்கும் சக்தி கிடைக்கிறது. யஹ் சக்தி கூன் கே ரூப் மே ஹோத்தி ஹை. யஹ் சக்தினா இந்த சக்தி, கூன் கே ரூப் மே, கூன்னா ரத்தம், கே ரூப் மேனா உருவத்தில், இரத்தத்தின் உருவமாக, ஹோத்தி ஹை ஹோனா இருத்தல், ஹோத்தி ஹைனா இருக்கிறது. ஏ சக்தி கூன் கே ரூப் மே ஹோத்தி ஹை, நம்ம உடம்புக்குள்ள உணவால கிடைக்கக்கூடிய சக்தி ரத்தமாக இருக்கிறது அப்படின்றது தான் இந்த லைனோட அர்த்தம்.
दिमाग सभी अंगों को काम करने का आदेश देता है. திமாக், திமாக்னா மூளை. சபி அங்கோம் கோ ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, எல்லா பகுதிகளுக்கும். காம் கர்னேகா, காம் கர்னேனா வேலை செய்ய, காம் கர்னேகானா வேலை செய்வதற்கான, ஆதேஷ்னா உத்தரவு, ஆர்டர், தேத்தா ஹை கொடுக்கிறது. दिमाग सभी अंगों को काम करने का आदेश देता है. மூளை எல்லா பகுதிகளுக்கும் வேலை செய்வதற்கான உத்தரவை கொடுக்கிறது. லாஸ்ட் லைன் படிக்கலாம். ஷரீர் கே ஹர் அங் கி ரக்ஷா ஜரூரி ஹை. ஷரீர்னா உடல், ஷரீர் கேனா உடலினுடைய, ஹர் ஒவ்வொரு, அங்கு கி பகுதியினுடைய, ரக்ஷா பாதுகாப்பு, ரக்ஷானா பாதுகாப்பு, ஜரூரினா தேவை அவசியம். ஷரீர் கே ஹர் அங்கு கி ரக்ஷா ஜரூரி ஹை, உடலினுடைய ஒவ்வொரு பகுதியையும் பாதுகாப்பது அவசியம். இந்த லெசனில் நம்ம உடல் உறுப்புகளை பற்றியும் அதனுடைய வேலைகளை பற்றியும் ஹிந்தியில் படித்து தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய உடல் உறுப்புகளுடைய பெயர்களை ஹிந்தியில் தெரிஞ்சுக்கிட்டோம். லெசன் ஃபுல்லாக ரீட் பண்ணுங்கள், மீனிங்கோடு சேர்த்து சொல்லி பாருங்கள்.
ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இனிமேல் வரப்போகிற என்னோடய வீடியோஸை நீங்கள் Miss பண்ணாமல் பார்க்க முடியும். Thank you for வாட்சிங் and see you in the next video.